வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய Dear தான் பார்க்க போகிறோம். Dear நேற்று நேற்று கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து ஒன்பது நாலு ரெண்டு நம்பர் நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருந்தது. ஒன்பது ஏழுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருந்தது. தொள்ளாயிரத்தி எழுநூற்றி மூணுன்னு தான் எனக்கு எழுபத்தி மூணு, அதாவது தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு தான் நமக்கு நேற்று அடித்தாங்க. இதில் ஒன்பதாம் நம்பர் நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தா போய் செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்து வரணும், அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி ஆறு, இதுவும் நமக்கு ஒரு சூப்பரான நம்பினி தான். அறுபத்தி அஞ்சு, அது போக உங்களுக்கு எட்நூற்றி அறுபத்தி ஏழு, சரிங்களா? எட்நூற்றி அறுபத்தி ஏழு இதுவும் நமக்கு சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி எண்பத்தி நாலு ஜீரோ எண்பத்தி நாலு, சரிங்களா? இதான் நமக்கு ஆடினாங்க. ஏதாவது எண்பத்தி நாலு ஜீரோ எண்பத்தி நாலு இதான் நமக்கு இன்றைக்கி ஆடினாங்க. நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மணி ஷோ, சரிங்களா? இது ஒரு மணி ஷோவுக்கு அடிக்கப்பட்ட நம்பர். இதை பேஸாக வச்சு தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படி நமக்கு ஆறு மணி ஷோவில் எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஆறு மணி ஷோ இன்னும் கூட பெஸ்ட்டாக கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு இதில் வந்து ஒன்பது ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக பாஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கடுத்து வந்து எட்டு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக பாஸ் பண்ணியிருந்தோம். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி நமக்கு pending number A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் நாலு, சி போர்டில் மூணு. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் பத்தொம்போது. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி மூணு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் உங்களுக்கு ரெண்டு ஒன்று. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டா நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் நாலு ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது, சி போர்டில் பத்து. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் பத்து ஒன்பது, சரிங்களா? அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இருபத்தி ரெண்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் நமக்கு ஜீரோ. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் இருபது, சி போர்டில் பன்னெண்டு. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பதிமூணு, பி போர்டில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சி போர்டில் வந்து நமக்கு ஐம்பது, சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் நாலு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறையவே சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு தெரியல. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நல்லாவே ஒரு வின்னிங் வரக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா நமக்கு மேட்ச் ஆகி வரும்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. எனக்கு அது கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு நிறையாவே வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது, சரிங்களா? இதில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், அதிகபட்சமான வாய்ப்பாகவும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் ஏதாவது வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் இது கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இதில் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்ட்லையும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பாப்பா உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு நாலாம் நம்பருக்கான சைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் நாலு நம்பர் வருதுன்னா ஜீரோவுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஜீரோவுக்கு நாலுங்கிறது எக்ஸாக்டாக மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கும் நமக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நாலு ஏழுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து நமக்கு ஜீரோவுக்கு நாலு ஜீரோவுக்கு ஏழு இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். வரக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. ஜீரோ நாலு நா அதாவது ஜீரோ எண்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் எனக்கு இதில் கிடச்சிருக்கா. இந்த ஜீரோ எண்பத்தி நாலில் ஃபஸ்ட்டு ஜீரோவுக்கு ஏழு ஜீரோவுக்கு நாலு ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு வந்து நமக்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அந்த வகையில் வந்து நமக்கு ஆறாம் நம்பர் இருக்கு இல்லையா, ஆறுக்கு எட்டுன்னு கொடுத்துருக்காங்களா. இப்போ ஆறுக்கு எட்டுன்னு கொடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகி கொடுத்துருவாங்க. ஏன்னா பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருங்கிறது ரொம்ப பேசிக்கான ஒரு வர வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டுக்கு ஜி அதாவது எட்டுக்கு ரெண்டு அப்படிங்கிற அந்த நம்ம நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிரும். அப்படி வருதான்னு பாருங்கள். ஜீரோ எண்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்க, அடுத்து நமக்கு ஜீரோ. பட் ஜீரோவும் நமக்கு இங்கே ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா எப்படி கேட்குறேன்னா பாருங்கள், ஜீரோ எண்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கு வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு ரெ நாலு ரெண்டு அது ரெண்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி ஏழு ஜீரோ இது ரெண்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதாவது எழுபது நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற அந்த கணக்குள்ளே வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஜீரோ எண்பத்தி நாலு அதே மாதிரி நாலு ரெண்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அது ரொம்ப ஃபேவராகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? நானூற்றி இருபத்தி எட்டு அதாவது நானூற்றி இருபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக, அதாவது ஜீரோவுக்கு நாலு எட்டுக்கு ரெண்டு நாலுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழுக்கு ஜீரோ, சரிங்களா? ஏழாம் நம்பருக்கு ஜீரோவும் ஆறாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு என்ன கொடுக்குறோன்னா நானூற்றி இருபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி ஜீரோ ஏழு ஏழு ஜீரோ ஆறு அதாவது எழு எழுநூற்றி ஆறு அப்படிங்கிற நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது ஆறு மணி ஷோவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். சரிங்களா? வருதான்னு பாருங்கள். எனக்கு ஆல் போர்டில் ரொம்ப ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ஃபேவராகவும் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் அந்த வகையில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா ப்ளஸ் வந்து நமக்கு ரொம்ப மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் அதிகமாக இருக்குது. ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுவே நமக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குது. அது போக ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் இதுலேயே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு எட்டு மணி ஷோ. எட்டு மணி ஷோவுக்கு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்ச நம்பர் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஜீரோ ஒன்பது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. சரியா? சாரி ஜீரோ தொ ஜீரோ எழுபத்தி ஒன்று, இந்த ஜீரோ எழுபத்தி ஒன்று, அதுக்கப்புறம் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு. சரிங்களா? இது மாதிரியான நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்னும் கூட ஃபேவராக கிடைக்கிறதுக்கும் இதுலேயும் ரொம்ப வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அடுத்தது நமக்கு வந்து நமக்கு இந்த நம்பரை கொஞ்சம் ஃபேவரபுளாக பார்க்கும்போது எட்டு மணி ஷோவில் நமக்கு கிடச்ச நம்பர் வந்து ஏ போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஏழாம் நம்பர். எதுக்கு ஏழாம் நம்பர் வருதுன்னா எட்டுக்கு ஏழு ஒரு நம்பர் தள்ளி ஆடுறதுக்கான சான்ஸ் தான் இருக்குது. அது மாதிரி ஏதாவது எட்டுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பர் ஒரு நம்பர் தள்ளி ஆடுறாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ஏழு ஏழு அதாவது எட்டு எட்டுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி நாலாம் நம்பர் நாலாம் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. இதில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்நூற்றி அறுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பரில் இந்த எட்நூற்றி அறுபத்தி ஏழில் இது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? எப்படியாச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா ஏழாம் நம்பருக்கு அதாவது இந்த எட்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பருங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரும் கூட. சரியா? அப்போ ஒரு நம்பர் தள்ளி ஆடுனா கூட உங்களுக்கு இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி சொல்கிறோம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ எண்பத்தி நாலு அதே மாதிரி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருக்குமான காம்பினேஷன் தான் நம்ம இப்போ கொடுக்குறோம். சரிங்களா? இதுவும் நமக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய ரொம்ப ரொம்பவுமே மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். ஏன்னா இது ஒரு நாள் எப்படி அடிக்கிறாங்களோ அதே சேமில் தான் மறுபடியும் அடிப்பாங்க. அதனால தான் நம்ம அது மாதிரி கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் மூணாம் நம்பர் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷல் தான். ஏன்னா வந்து பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து உள்ள இருக்கும். அதே மாதிரி இங்கே பி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பது ப்ளஸ் அஞ்சு. சரிங்களா? இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ப்ளஸ் இது எட்டு மணி ஷோவுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? இது எட்டு மணி ஷோ. அதே மாதிரி ஆல் போர்டு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டு எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புள்ள நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஏழாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும். என்ன ஏழாம் நம்பர் வரக்கான காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழாம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது ஏ போர்டுலேயே நமக்கு மேட்சாக இருக்கும். நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் ஏ போர்டில் வருதான்னு பாருங்கள். ப்ளஸ் அது போக நமக்கு இதில் மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா மூணாம் நம்பர் வந்து நமக்கு இங்கே அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். ஏன்னா உங்களுக்கு இதில் வந்து எட்டுக்கு ஏழுங்கிற அந்த மெத்தடில் நமக்கு வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு நாலுக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி தான் நமக்கு இங்கே மூணாம் நம்பருக்கும் சா ஸ்ட்ராங்கான வாய்ப்பு. ஆறுக்கு மூணுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகலாம், ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி ஒன்பது நம்பருக்கான ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் ஒன்பது நம்பர் இருக்குது. சரிங்களா? நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒன்பது நம்பர் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர். ஏன் அஞ்சாம் நம்பர் கொடுக்கணும்? அஞ்சாம் நம்பர் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா ஏற்கனவே வந்து ஒரு சி போர்டில் ஒரு பத்தொம்பது நாளாகவும் பி போர்டில் ஒரு பதினாறு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. இந்த ரெண்டு நம்பரையும் நம்ம கனெக்ட் பண்ணி ஒன்பது நாளாக ஒன்று, பதினோரு நாளாக ஒன்று, இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இந்த எட்நூற்றி அறுபத்தி ஏழுக்கும் அடுத்து வந்து நமக்கு ஜீரோ எண்பத்தி நாலுக்கும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் இதில் கொடுத்துருக்கோம். அப்படி எப்படி பார்த்தாலுமே நமக்கு வந்து ஜீரோவுக்கு பெரிய நம்பர் எடுத்து ஆடினாங்கன்னா ஜீரோவுக்கு பெருசுன்னு எடுத்து ஆடுவாங்க. அப்படி இல்லை ஒரு நம்பர் தள்ளி ஆடுறாங்க அப்படின்னா அப்படி வரும். இல்லைன்னா எட்டுக்கு சின்னது வச்சு ஆடுறாங்கன்னா நாலு இப்படி வச்சு ஆடலாம். இல்லை இதை விட பெருசு நாலு, இதை விட சிறுசு நாலு, அவ்வளோதான். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணால் கூட அழகாக வின்னிங் வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.